சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
மலைவாழ் பழங்குடி மக்களான கந்தாக்களை மனரீதியாக மாற்றி சக்ரா பிசோயின் நெருக்கத்தில் இருந்து துண்டித்தார்கள் ஆங்கிலேயர்கள் என்று குறிப்பிட்டீர்கள். அப்படியெனில் சக்ரா பிசோய் ஆங்கிலேயர்களை எதிர்த்து எப்படி தாயே மேலும் கிளர்ச்சிகளை நடத்தினார்? பர்லகேமுண்டி பகுதியில் சவாரர்கள் எனும் பழங்குடி இனத்தவர்கள் இருந்தார்கள். மலைவாழ் மக்களான அவர்கள் தங்கள் பகுதி ஆட்சியாளன் ஜெகநாத் கஜபதி நாராயண தேவா தலைமையில் ஒருங்கிணைந்து செயல்பட்டார்கள். கிட்டத்தட்ட கந்தாக்களின் கும்சூர் ஆட்சியாளன் ராஜா தனஞ்சய் பஞ்சாவின் நிலையைப் போன்றதுதான் சவாரர்களின் ராஜா நிலையும். பர்லாகே முண்டியின் ஜமீன்தார் பிரிட்டிஷாருக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கியை செலுத்த முடியாமல் போனதால் அவனது ஜமீனை பிரிட்டிஷார் பறித்து கொண்டார்கள். அதனால் பெருங்கோபமடைந்த அவன் மலைவாழ் மக்களின் துணையைக் கொண்டு கம்பெனி படையை எதிர்த்தான். மக்களும் தங்கள் ஜமீன்தாருக்கு ஆதரவாக கிளர்ச்சியில் ஈடுபட்டார்கள். காடுகளில் ஒளிந்து கொண்டும் கோட்டைகளில் மறைந்து கொண்டும் அவர்கள் போரிட்டார்கள். ஆனால் கம்பெனி படைகளின் தாக்குதலில் கோட்டைகள் ஒவ்வொன்றாகச் சரிந்தன. அவர்களின் எதிர்ப்பும் அப்படியே சரிந்து போனது. அப்போது சவாரர்களை ஒருங்கிணைத்து பர்லாகே முண்டியின் கைபா பகுதியைச் சேர்ந்த தண்டசேனா கிளர்ந்து எழுந்ததை நன்கு அறிந்திருந்தான் சக்ரா. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்ட சக்ரா சவாரர்களையும் கந்தாக்களையும் ஒன்றிணைத்து கிளர்ச்சியில் ஈடுபடுத்தினான். பிரிட்டிஷார் தூண்டுதலில் அவர்களுக்கு பயந்து கொண்டு தண்டசேனாவை ஆதரிக்காத கிராமங்களை தீயிட்டு கொள்ளையடிக்க தூண்டினான். பிரிட்டிஷாரை எதிர்ப்பது, அதோடு பிரிட்டிஷாருக்கு ஆதரவு அளிப்பவர்களை அச்சுறுத்துவது, இப்படி கிளர்ச்சி வேறு திசையில் சென்றது. அதேபோல் சக்ராவுக்கு ஆதரவாக நிற்போரை பிரிட்டிஷாரும் பதம் பார்த்தார்கள்.
இதற்கிடையே ஒரு திருப்பமாக அங்குல் மன்னன் சோம்நாத் சிங் கிளர்ச்சியாளரான சக்ரா பிசோய்க்கும் நப்கான் கொனாரோவுக்கும் உதவியதாக பிரிட்டிஷாருக்கு தெரிய வந்தது. அதன்பின் பிரிட்டிஷார் புதிய கொள்கையை அறிவித்தார்கள். இருவரும் சரண் அடைந்தால் அவர்களை மன்னித்து விட்டுவிடுவதாக கூறினார்கள். நப்கான் சரணடைந்தான். சக்ரா தொடர்ந்து கிளர்ச்சி செய்தான். இதனால் அங்குலின் சோம்நாத் சிங்குக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க கம்பெனி விரும்பியது. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டில் அங்குல் ஆங்கிலேயரால் பறிமுதல் செய்யப்பட்டது. சோம்நாத் சிங் ஹசாரிபாக் சிறையில் கைதியாக வைக்கப்பட்டான். பிரிட்டிஷாருக்கு எதிரான கிளர்ச்சியில் சக்ரா பிசோயை ஆதரித்ததற்காக அங்குல் மன்னன் சோம்நாத் சிங் பெரும் விலை கொடுக்க வேண்டியிருந்தது. அதே வழியில் மதன்பூர் ஜமீன்தார், அதாகோனின் தரம் சிங் மாந்தாதா ஆகியோரும் சக்ராவுக்கு அடைக்கலம் கொடுத்ததாக குற்றம் சாட்டப்பட்டு ஜமீன்தார் பதவியிலிருந்து நீக்கப்பட்டு கைதாகினார்கள். கிளர்ச்சியை அடக்க கேப்டன் வில்சன் தீவிரமாக நடவடிக்கைகளை எடுத்தான். தண்டசேனா பிடிபட்டான். அதன் பிறகு சக்ரா பர்லகே முண்டியிலிருந்து டெல் பள்ளத்தாக்கு நோக்கி தன் இடத்தை மாற்றிக்கொண்டான். பிரிட்டிஷாரின் அச்சுறுத்தலுக்கு பயந்து சக்ரா பிசோய்க்கு உதவ பாட்னா மன்னன் முன்வரவில்லை. வேறு வழியின்றி தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக கொந்தமால் காடுகளுக்குள் நுழைந்தான் சக்ரா பிசோய். இந்த கிளர்ச்சிகளை குறித்து அறிந்த வங்காள அரசு கொந்தமால் பகுதியை பிரிட்டிஷ் ஆளுகை பகுதியின் கீழ் இணைத்தது. அதன் பின் சக்ரா பிசோய் குறித்து எந்த தகவலும் இல்லை. அவன் கடைசி வரை கைதாகவும் இல்லை. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு வரையிலான பத்து ஆண்டுகள் சக்ராவின் செயல்பாடுகள் பிரிட்டிஷ் அதிகார மையத்திற்கு கடுமையான தலைவலியாகவே இருந்தது. டோரா பிசோய், சக்ரா பிசோய் ஆகியோரின் கீழ் நடந்த கந்தாக்களின் கிளர்ச்சி ஒடிஷாவின் வரலாற்றில் தனியிடம் பிடித்தது.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
ஆசி கூறி வாழ்த்திடவே அஞ்சிடுவார் பெரியோர், மாசு பேசி மயக்கிடவே முனைந்து நிற்கும் சுற்றம். இருந்த போதும் லட்சியத்தில் வீறு நடை போட்டு இன்னுயிரை தந்தவர்கள் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.